எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆவதற்கு எழுபத்தி ஏழு, அப்போ அறுபத்தி ஏழு பத்து எழுபத்தி ஏழு, பதினெட்டு பத்து இருபத்தி எட்டு வருஷம் எம்ஜிஆருக்கு தேவைப்பட்டது. பட்டி தொட்டியெல்லாம் எம்ஜிஆருடைய புகழை இருந்தும் கூட இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு. விஜயை நீங்கள் அதோடு இணைத்து பார்த்தால் எம்ஜிஆரும் vijay ஒன்றாகிவிட முடியுமா? ரெண்டாவது, எம்ஜிஆர் பல கோடிகளை வாரி வாரி இறைத்து கடனாளியாக இருந்தார். முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஆவதற்கு முன்பு சத்யா ஸ்டுடியோ சேலம் செட்டியாரிடம் அடமானம் வைக்கப்பட்டது. சத்யா ஸ்டுடியோ சேலம் செட்டியாரிடம் அடமானம் வைக்கப்பட்டது. திமுகவுடைய மாநாடுகளில் எம்ஜிஆருடைய ப பணம் இருக்கும், அத்தனை பேருக்கு சாப்பாடு போடும். இப்படி ஒரு பெரிய புரட்சியே நடந்தது. திராவிட இயக்கம் காங்கிரஸை எதிர்ப்பதற்கு ஒழிப்பதற்கு அவ்வளோ எதிர்ப்பு இருந்தது. இதில் பத்து பர்சன்ட் கூட vijay இல்லை. மாநாடு போடுகிறார் மதுரையில், விக்கிரவாண்டிக்கு வருகிறார், எல்லா கட்சிக்காரும் பார்க்க வர்றான், இளைஞர்கள் பூரா பார்க்க வர்றான். இங்கே வந்து சினிமா கவர்ச்சி, இது சதை கவர்ச்சி இருக்குது, வேறு கொள்கை ஒன்றுமே தெரியாது. இப்போ பிரிட்டனில் மன்னர் வெளியே வந்தால் பல லட்சம் பேர் நின்று பார்க்குறான். ஆ மன்னரை கடவுளாக நினைக்கிறான், நம்மளை காப்பாற்றியவன் நினைக்கிறான். மன்னராட்சி ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தாமல் மக்களாட்சியாக மாறிச்சு. இதெல்லாம் ஐரோப்பா நாடுகளில் நடக்குது. ஆனால் இங்கே சினிமா கவர்ச்சியிலேயே ஒருவர் ஆட்சிக்கு வந்து விட முடியும்னு நிரூபித்த மண் இதுதான். இப்போ vijay என்ன நினைக்கிறாரு? நேரடியாக முதலமைச்சர் நாற்காலி நமக்கு சொந்தமானதுன்னு நினைக்கிறார்.